இதுதான் வந்து அந்த கிடாய் ஆடு நான் விற்க போகணுன்னு சொன்னது. பாருங்க, இங்கே வெறும் நாய் ஆடு தானே, ஆடு சாப்பிடச்சே தானே சேர்ந்து தான் சாப்பிட்றது. அப்போ இதைத்தான் வந்து நான் கொடுக்க போகிறேன். அவ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி தேவையான ஆட்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நான் வந்து தலைக்கு ஒரு எண்ணெய் எடுக்கத்தான் போக போகிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து முதலே எண்ணெய் எடுக்கிறேன். நான் ஆயுர்வேதத்தில் எடுத்து வைக்கிறேன். நான் பிறகு எல்லாம் போய் வர சிரமங்களால் பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக தேங்காய் எண்ணெய்க்கு வெந்தயம் அப்படி ஒரு சில மூலிகை பொருட்களை போட்டு காய்ச்சி போட்டு தான் வச்சேன். நான் அப்படி வச்சு இப்போ சரியாக முடியெல்லாம் கொட்டப்பட்டு செம்படை அடித்த மாதிரி போயிட்டு என்னுடைய தலைமையில். அப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படியே விட்டால் முட்டையாக தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி போட்டு இன்றைக்கு நான் வந்து எண்ணெய் எடுக்கத்தான் போக போகிறேன். எண்ணெய் எங்கே எடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மூத்த விநாயகர் கோயில் பக்கத்தில் உள்ள ஆயுர்வேத மருத்துவமனையில் வந்து எடுக்கிறோம் நாங்கள். அப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னா இதில் பக்கத்தில் ஆத்தியடின்னு சொல்லி எங்கண்ட பருத்துறை ரோட்டில் வட இந்த ஸ்கூல் இருக்குது பாரு. பார்த்தீங்கன்னா ஓராங்கட்டால திரும்பி போயிருக்குது. அப்புறம் அங்கால அப்படி போனோம்னு சொல்லி சொன்னால் வெலை பக்கத்தில் கல்லூரி வீதின்னு சொல்லி ஒரு ரோட்டு ஒன்று போகுது. அதில் போக கொஞ்சம் அரைவாசி தூரம் போக அதிலே வந்து இருக்குது. அப்போ அங்கே தான் போயிட்டு நான் எண்ணெய் எடுத்து கொண்டு வர போகிறேன். அப்போ நான் போயிட்டு வந்து தான் இனி காணொலியை தொடருவேன். அப்போ தொடர்ச்சியாக அங்கண்ட காணொலியை பாருங்கோ. தொடர்ச்சியாக பார்க்க விரும்பினீங்களான்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கோ. அது வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ தொடர்ச்சியாக காணொலியை நாங்கள் பார்ப்போம். ஸ்கிப் பண்ணா பாருங்கோ. ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து எண்ணெய் எடுத்து கொண்டு வந்துட்டேன். அப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ எண்ணெய் தந்திருக்குன்னு சொல்லி இவ்வளவு தான் தந்திருக்கு. இதை வந்து மூன்று நாளைக்கு வைக்கட்டுமாம். மூன்று நாளைக்கு வச்சு போட்டு பிறகு மூன்றாவது நாள் வரட்டாம். திங்களும் வியாழனும் தான் திறப்பமாம்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ நான் போயிட்டு எண்ணெய் எல்லாம் எடுத்து கொண்டு வந்துட்டேன். அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா என்னுடைய கிடாய் ஆடு வந்து நான் விற்க போறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் உண்மைக்கும் எனக்கு ஒரு இன்னும் கொஞ்ச நாள் வளர்த்தணுன்னு சொல்லி சொன்னால் ஓரளவு லாபம் வரும். இப்போ நான் வித்தனன்னு சொல்லி சொன்னால் நான் அதுக்கு சாப்பாடு போட்ட காசு மட்டுமே தான் எனக்கு வரும். அப்போ அது என்ன சொல்கிறது, அது வந்து என்னால் இப்போ சமாளிக்கலாம் போயிட்டு அது பயங்கர இடிக்காக வந்து இருக்குது. அதை விட இப்போ அவிட்டு கட்டுறதெல்லாம் துப்புரவுக்கு விட அதை அப்படி இடிச்சு இடிச்சு இந்த உள்ளங்கையெல்லாம் நோவாக இருக்குது, அப்படி இடியாக கிடக்குது. அந்த இப்படி பிடிக்க என் செவியில் பிடிக்க அது வந்து கொம்பால் குத்தும். ஏண்டா கொம்பு அப்படின்னு இல்லை நீட்டு கொம்பு மாதிரி. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நான் காணொலியில் காற்று நான் அடிக்கிற விற்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒருக்கா போட்டிருந்தேன் நான். அப்போ அதை வந்து நான் இப்போ கொடுக்கத்தான் போகிறேன். உங்களுக்கு யாருக்கும் தேவைன்னு சொல்லி சொன்னால் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் விலை பேசி தீர்மானித்து நான் கொடுக்க தான் போகிறேன். ஏன்னா இனியுமே வந்து என்னால் வச்சு சமாளிக்கலாம் கிடக்குது.
அப்போ நான் பிறகு அதை காட்டுறேன் எங்கள்ட கிடாய் ஆடு எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு யாராச்சும் விரும்பினீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். கூடுதலாக வளர்க்குறார்கள் வேணுங்கன்னா எனக்குமே வந்து ஒரு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். என்னென்னு சொல்லி சொன்னால் ரஜிக்கு கொடுக்குற அளவு வயசுமே வந்து இல்லை, அதுக்கு சின்ன ஆட்டுக்குட்டி தானே. அப்போ அதால் பார்த்தீங்கன்னா யாரும் வளர்க்குறார்கள், அதை இன்னும் கொஞ்ச நாளைக்கு வளர்க்க போகணுன்னு விரும்புகிறார்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட நம்பரை நான் இதில் போட்டு விட்றேன், எங்களை தொடர்பு கொண்டில் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ நான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய மதிய சமையல் என்ன செய்ய போகிறோம்னா இன்றைக்கு புட்டு மவிச்சு தக்காளி பழ குழம்பு தான் செய்ய போகிறோம். அப்போ நாங்கள் புட்டை வைக்கிறதெல்லாம் தெரியும் தானே எல்லாருக்கும். அப்போ நான் தக்காளி பழ குழம்பு எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அப்போ எங்களோட காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கோ. இப்போ நான் தக்காளி பழ குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி காட்டி போட்டு தொடர்ச்சியாக அப்படியே என்னென்ன செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன்னு பாருங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா நான் வந்து தக்காளி பழ குழம்பு செய்கிறதுக்கு தக்காளி பழம், பம்பா வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பமில்லை, அப்படியே பால் எடுத்து வச்சுக்கணும். அப்படியே சட்டி எல்லாம் ரெடியாக இருக்குது. இனி நாங்கள் அடுப்பை மூட்டி போட்டு தொடர்ச்சியாக என்னுடைய சமையலை தொடங்க போகிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து நல்ல வடிவாக மூட்டியாச்சு. இனி நான் வந்து சட்டியை தான் தூக்கி வைக்க போகிறேன். சட்டி கொஞ்சம் தண்ணி கிடக்குது, காஞ்ச அப்புறம் நாங்கள் எண்ணெயை விடுவோம். சட்டி நல்ல வடிவாக காஞ்சிட்டு நாங்கள் வந்து எண்ணெயை விடுவோம். அளவான எண்ணெயாக விடுவோம். எந்த நாளும் எண்ணெய் சாப்பாடு ஒரு சாப்பிடக்கூடாதானே. இப்போ இது பொரிக்கிறதுக்கு ஏற்ற எண்ணெயை வந்து விடுவோம். எண்ணெய் வந்து நல்ல வடிவாக கொதிச்சிட்டுது. இப்போ நான் வந்து முதலாவதாக பச்சை மிளகாயை போட போகிறேன். அப்படியே நாங்கள் பம்பா வெங்காயத்தை போடுவோம். அப்படியே நாங்கள் உள்ளியையும் சேர்த்து போட்டு வதக்குவோம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்குறதுக்கு நேரம் செல்லும். அப்போ எல்லாரையும் சேர்த்து போட்டோமேன்னு சொல்லி சொன்னால் எல்லாரும் கணக்காக வதங்கி வருவினும். சரி, இன்றைக்கு வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு வந்து நான் போட்டுறேன்னு சொல்லி சொன்னால் கறிக்கு வந்து லைட்டாக புழைக்கிற மாதிரி போயிடும். அப்போ நான் வந்து கறி குழம்பு எவ்வளோ வருதுன்னு சொல்லி அதுக்கேற்ற அளவான உப்பைத்தான் போட போகிறேன். அப்போ வெங்காயம் கிடந்து நல்ல வடிவாக தான் கட்டுக்கும்.
வெங்காயம் ஒரு அரைவாசி கட்டம் பொரிஞ்ச வரைக்கும் நாங்கள் தக்காளி பழத்தை சேர்த்து போடுவோம். இது என்னுடைய சமையல் முறை. தக்காளி பழ குழம்பு வேறு முறையாக வைக்கிறது என்ன தெரியலை, இப்படித்தான் நான் செய்கிறேன். நான் அப்போ இதை வந்து உண்மைக்கும் சுவையாக இருக்கும் இப்படி செய்து சாப்பிட. அதான் நான் இதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நான் கருவேப்பிலையும் இதுக்கு சேர்த்து போட்டு வதக்க போகிறேன். நல்ல வடிவாக வதங்கட்டும். தக்காளி பழம் எல்லாம் நல்ல வடிவாக கசங்கி வதங்கினா தான் அந்த சுவை வந்து கறியில் இருக்கும். பார்த்தீங்கன்னா தக்காளி பழம், பம்பா வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து நல்ல வடிவாக வதங்கி வந்துட்டு பாருங்க, நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது. கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்குறேன் தானே, நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது. அப்போ நாங்கள் இந்த கட்டத்தில் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், நான் வந்து தேங்காய் பாலை தான் விட போகிறேன். தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரெண்டு பேருக்கு தானே, பின்ன அளவான பாலாக வந்து எடுத்து வச்சிருக்கிறேன், நல்ல திக்கான பாலாக. அப்போ அதை வந்து அப்படியே விட்டுட்டு நாங்கள் இனி தேவையான அளவு உப்பு போட போகிறோம். தேவையான அளவு கல்லுப்பு போட போகிறோம். அப்படியே நாங்கள் தேவையான அளவு தூள் போடுவோம். இனி அப்படி ஒருக்கா கிளாய் விடுவோம். பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து புகைக்குது. அப்போ நான் வந்து இப்போ ஒரு ஊதி அடுப்பு எரிச்சா தான் என்னுடைய தக்காளி பழ குழம்பு வந்து நல்ல வடிவாக ஒருக்கா பொங்கி கொதிச்சு என்று சொல்லி சொன்னால் நாங்கள் ரக்கி கொள்ளலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல வடிவாக தக்காளி பழ குழம்பு வந்து வடி வச்சாச்சு. பாருங்க எப்படி இருக்குண்டு, சூப்பராக இருக்குது பார்க்க. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் சுவை எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். தக்காளி பழ குழம்பு நார்மலாகவே செய்தால் நல்ல சுவையாக இருக்கும்.
இப்படி நல்ல வடிவாக பொங்கி கொதிக்குது. நீ நான் ரக்க போகிறேன். நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, உண்மைக்குமே நல்ல சூப்பராக இருக்கும். இதுக்கு புட்டு தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இனி புட்டை வைக்க போகிறேன். இதை வந்து ரக்கி கொண்டு உள்ளுக்கு வச்சுட்டு நீ நான் புட்டையை வச்சு போட்டு சிந்து வந்த அப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த கிடாய் ஆடு நான் விற்க போகணுன்னு சொன்னது. பாருங்க, இங்கே வெறும் நாய் ஆடு தானே, ஆடு சாப்பிடச்சே தானே சேர்ந்து தான் சாப்பிட்றது. அப்போ இதைத்தான் வந்து நான் கொடுக்க போகிறேன். அவள் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி தேவையான ஆட்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நல்ல வடிவாக சாப்பிடும். என்ன கொஞ்சம் பயம், மேயவெல்லாம் வழியால் கொண்ட கட்டினா பக்கத்துலேயே நிற்கணும், இல்லாட்டி யார் மேயாது, அவ்வளோ ஒரு பயம். நீங்கள் கொஞ்ச நாள் வச்சு வளர்த்து போட்டும் விற்கலாம். தேவையானாக்கள் எங்களை தொடர்பு கொண்டீர்கள்னு சொல்லி சொன்னால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக வந்திருக்கும். நான் இதில் நம்பர் போட்டு விட்றேன், நீங்கள் பார்த்துட்டு வேணுமென்று சொல்லி சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க.